கோவில் உண்டியலில் விழுந்த ஐபோன் கோவிலுக்கே சொந்தம் என்று கோவில் நிர்வாகம் கூறியதால் பக்தர் ஏமாற்றம் அடைந்தார். கடந்த அக்டோபர் மாதம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு பக்தர் ஒருவர் தரிசனத்திற்கு வந்தபோது உண்டியலில் காணிக்கை செலுத்தியுள்ளார். எதிர்பாராத விதமாக தான் வைத்திருந்த ஐபோனையும் உள்ளே போட்டுவிட்டார். அதிர்ச்சி அடைந்த பக்தர் சம்பந்தப்பட்ட கோவில் நிர்வாகத்திடம் முறையிட்டு உள்ளார். உடனே கோவில் நிர்வாகத்தினர் உண்டியல் காணிக்கை எண்ணும்போது உங்களுக்கு தகவல் தருகிறோம், அப்போது வாருங்கள் என்று கூறி அனுப்பி உள்ளனர். அதன் பிறகு தற்போது 2 மாதங்கள் கடந்த நிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணுவதற்கு உண்டியல் திறக்கப்பட்டு உள்ளது. அந்த பக்தருக்கும் தகவல் அனுப்பி உள்ளனர். ஆர்வத்துடன் பக்தர் அங்கே வந்துள்ளார். ஆனால் உண்டியலில் இருந்து எடுக்கப்பட்ட ஐபோனை கோவில் நிர்வாகம் தர மறுத்துள்ளது. காரணம், உண்டியலில் விழுந்தது கோவிலுக்கே சொந்தம், அதனால் அதில் ஏதேனும் முக்கியமான தகவல்கள் பதிவுகள் இருந்தால் அதை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டனர். அதன் பிறகு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்து அந்த செல்போனில் உள்ள சிம் மற்றும் மெமரி கார்டு ஆகியவற்றை அவரிடம் வழங்கியதாக கூறப்படுகிறது. உண்டியலில் விழுந்த செல்போன் மீண்டும் தனக்கு கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார் அந்த பக்தர். தற்போது இந்த தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது.